சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
இன்று வளர்பிறை மாசி மாத பிரதோஷம். அற்புதமான இந்த புதன்கிழமையோடு வரும் பிரதோஷத்தில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள மறக்காமல் இதை செய்தாலே போதும், துன்பமெல்லாம் காணாமலேயே போய்விடும். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வர வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவபெருமானை வழிபடுவதற்கு முக்கியமான தினங்கள் எத்தனையோ இருந்தாலும் கூட, பண்டிகைகள் இருந்தாலும் கூட, விசேஷங்கள் இருந்தாலும் கூட, முக்கியமான நாளாக பார்க்கப்படுவது தான் இந்த பிரதோஷம். அதுவும் புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தை புத வார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. புதன் கிழமை நாளும் வரும் பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்தால் நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி சுபிக்ஷம் உண்டாகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. ஒவ்வொரு மாதமுமே பார்த்தோன்னா வளர்ப்பிறை, தேய்பிறை அப்படின்னு இரண்டு காலங்களிலும் திரியோதசி திதியில் வருவது தான் இந்த பிரதோஷ தினம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வேளையில் அதுவும் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே வரும் இந்த பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படுவது. இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் தரிசிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சூக்தக வலம் அப்படின்றத வலம் வந்து நந்தி பகவானையும் சிவபெருமானையும் சண்டிகேஸ்வரையும் வணங்க வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்தின் வளர்ப்பிறை பிரதோஷமாக இன்று புதன்கிழமை பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பிரதோஷம். இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமான் கோவிலுக்கு பக்கத்தில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு போய் அங்கு இருக்கும் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல்லும் வில்வ மாலையும் சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டுமல்ல, நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு. சில பேருக்கு அருகில் கோவில் இல்லாததாலும் கோவிலுக்கு போகிறதுக்கான சூழ்நிலை வீட்டில் இல்லாததாலும் கோவிலுக்கு போக முடியலையே அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் பிரதோஷ தினமான அன்று சிவபெருமானை தரிசிக்க முடியலையே அப்படிங்கிற கவலை நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு செயல்தான் வீட்டிலேயே நம் வீட்டில் இருக்கும் எம்பெருமான் ஈசனுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வீட்டிலேயே செய்து நம்ம வழிபடுவதன் மூலம் கோவிலுக்கு சென்று நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், அதே பலனை நம்ம வீட்டிலேயே கே பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நேரத்தில் அழகாக பூஜை ரூமை சுத்தம் பண்ணி அழகாக மா கோலமிட்டு சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் மலர்களால் அலங்காரம் செய்து அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி இந்த பிரதோஷம் தினத்தில் சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் வில்வ இலைகளை சாற்றி நம்ம பிரார்த்தனை எதுவாக இருக்கோ அதை மனமுருகி நம்ம பிரார்த்தனையை வைத்தோனா இன்று அற்புதமான இந்த மாசி வளர்ப்பிறை பிரதோஷத்தில் பிரதோஷ நேரத்தில் நாம் வைக்கும் பிரார்த்தனை நிறைவேறி நம் துன்பமெல்லாம் காணாமல் போகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பால் பாயசமோ சர்க்கரை பொங்கலோ இல்லை ஒரு டம்ளர் பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து தீப தூப ஆராதனை காட்டி சிவபெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் துன்பமே இல்லாத வாழ்வை இன்பமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.